நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
விருதாச்சலம் அருகே பெரிய வடவாடியில் உள்ள செந்தில் கல்வி குழுமத்தின் சார்பில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த பெரிய வடவடியில் இயங்கி வரும் செந்தில் கல்வி நிறுவனங்கள் சார்பில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. மேலும் விருதாச்சலம் காவல் துணை கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன் மற்றும் வருவாய் வட்டாட்சியர் உதயகுமார் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் செந்தில் கல்வி குழுமத்தின் நிர்வாக அறங்காவலரும் தாளாளருமான திவ்யா தலைமையேற்றார். போக்குவரத்து காவல் ஆய்வாளர் கோவிந்தசாமி, செந்தில் கல்வி அறக்கட்டளை அறங்காவலர்கள் தங்கராஜு, வைத்தியநாதன், கவிதா தங்கராஜு, பிரதீப், பள்ளி முதல்வர் ராமநாதன், கல்லூரி முதல்வர் முத்து பன்னீர்செல்வம் ஆகியோர் உடன் இருந்தனர். இப்பேரணியில் பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.